ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம கனவா மீன் எப்படி சுத்தம் செய்யறது தான் பார்க்க போறோம். இந்த கனவா மீன் சுத்தம் செய்யறது ரொம்ப கஷ்டம்னு நினைச்சு நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. அதுல ஒரு கருப்பு மை இருக்கும், அதை உடையாம க்ளீன் பண்ணா ஈஸியா க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியா எப்படி க்ளீன் பண்ணலாம்னு இந்த வீடியோல பார்க்கலாம். தலை கிட்ட தான் மை இருக்கும். இந்த தலைய லைட்டா புடிச்சு இழுத்தீங்கன்னா தலை தனியா வந்துரும். இந்த உடம்பு பாகத்துல ஒரு முள் இருக்கும், அதை இப்படி இழுத்தீங்கன்னா அதுவும் வந்துரும். இப்ப உடம்பு மேல இந்த ஆனியன் கலர்ல இருக்குல்ல, அதை லைட்டா இப்படி எடுத்தீங்கனாலே அது உறிஞ்சி வந்துடும். இப்ப இது மாதிரி கட் பண்ணி உள்ள இருக்கிற அழுக்கு கொழுப்பு எடுத்துடுங்க. அதை அப்படியே தண்ணியில வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப தலை பகுதியில இந்த மாதிரி இருக்குல்ல, அதை எடுத்துடுங்க. கண் கிட்ட மை மாதிரி இருக்கும், அதையும் க்ளீன் பண்ணிடுங்க. உங்களுக்கு என்ன ஷேப்ல வேணுமோ அது மாதிரி கட் பண்ணிக்கலாம். நாங்க இது மாதிரி நீட் நீட்டா கட் பண்ணிருக்கோம். உங்களுக்கு ரவுண்டா வேணா கூட நீங்க ரவுண்டா கட் பண்ணி அதை ஒரு மஞ்சள் தண்ணியில போட்டுக்கோங்க. அளவுதான் க்ளீன் பண்ணியாச்சு. கழுவும் போது ஒரு நாலஞ்சு வாட்டி கழுவுங்க, அப்பதான் அதோட கொல கொலப்பு போகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கனவா தொக்கு வீடியோ ஈவினிங் என்னோட சேனல்ல போஸ்ட் பண்றேன். Thanks for வாட்சிங்.